கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அப்புறமா விந்து தானம் செய்வீங்களா? சிரிக்கிறீங்க. முதல் கேள்வி என்ன? விந்து தானம். இந்த சைக்கிள் கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் எனக்கு நிறைய நண்பர்கள்லாம் இருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமான நண்பர்கள்லாம் நான் சந்திச்சுட்டு வந்துக்கிறேன். சிவா வெளியே எங்கன்னா போக போறியா? நான் இல்லை. அப்பா அம்மா என்ன கடைக்கு என்ன அனுப்புவாங்களா? இல்லை. சைக்கிள் இப்போ ஓட்டுற மாதிரி உனக்கு வேலை இருக்குதா? இல்லை. கொஞ்சம் சைக்கிள் ஒரு ஒரு கூட. இப்போ நம்ம என்ன சொல்லி தப்பிக்க முடியும் அவனை? முதல்ல என்ன நான் கேட்டான், வெளியே போகிற வேலை இருக்குதா? சைக்கிள் ஒரு மணி நேரத்துக்கு உனக்கு தேவைப்படுமா? அப்பா அம்மா இதெல்லாம் கேட்டு போய் நம்ம இல்லைன்ட்டு போயிருக்கு. இப்போ சைக்கிள் தரமாட்டேன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியும்? இதுக்கப்புறமா நான் சொல்லுவேன், நீ காதுலே உனா கேளு, சைக்கிள் கேட்காத. இது எனக்கு தெரியாமல் போச்சே. யோ, உன்னை கேட்டது விந்து தானம் பண்ணலாமான்னு. இது என்ன? இது ரெண்டாவது கேள்வி. நீயாவே போய் உன்னெல்லாம் கேட்பாங்களா, வயசாயிடுச்சு போடா அப்படின்னு கூட சொல்லலாம் கமாண்டில். நாளைக்கு வீடியோ எடிட் பண்ணி வந்துட்ட பிறகு. இல்லை இப்போ கூட யாருன்னா கூட என்ன பண்ணலாம், அது மாதிரிலாம் செய்யலாம், சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. திட்டினே இருப்பாங்க. நான் அதுதான் அந்த பக்கம் பார்க்க மாட்டேன். கணக்கு நம்ம திட்டினா மனசுக்கு கஷ்டப்படும் போதுன்ட்டு. இப்போ விந்து தானம் செய்யலாமா செய்யக்கூடாதா? யார் இஷ்டம்? யா தான பிரபுங்களோட இஷ்டம். இப்போ நீயே ஒரு மாதிரி வேஸ்ட் பீஸு, அட்டு பீஸு, ஒன்றுத்துக்கு உதவாத பீஸு, உங்ககிட்ட விந்து எடுத்து என்ன பண்ணுவாங்க? ஒரு படம் ஒன்று பார்த்தேன், அந்த ஃபார்ட்டி சிக்ஸா ஏதோ ஒரு படம். அவன் ஒரு டாக்டரு, அவன் பிள்ளைங்க தான் நிறைய இருக்கணும்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளெல்லாம் போய் பிரச்சனை பண்ணி இவனுடைய சம்மனத்தை இன்ஜெக்ட் பண்ணுறது, இது ஒரு வேலையாக ஒரு படம் ஒன்று வந்து. அந்த மாதிரி வெறி பிடிச்சவங்களாங்கிறான். உலகம் முழுசா நான் தாங்கணும். இவன் என்ன நினச்சிக்கிறான்னா, விந்து இவன் கொடுத்தான்னா இவன் புள்ளன்னு நினச்சிக்கிறான். உண்மை அது கிடையாது. உண்மை அது கிடையாது. நீங்கள் ரத்தம் கொடுக்கறதுனால அவர் வந்து அந்த ரத்தத்தோடு வாழ்கிறாருலாம் கிடையாது. அடாப்ட் ஆகணும், அதை அதை கூட சேர்ந்து ஓடணும். இதயத்தை உங்கள் ரத்தமும் எடுத்துன்னு என்ன பண்ணணும், பம்ப் பண்ணணும். சும்மாலாம் எடுத்துன்னு போய் ரத்தத்தை எடுத்து போய் ஏற்றிடுறாங்கன்னு நினச்சின்னு போகிறீங்க. அதையும் மூணு நாளாக பிரிச்சிருவானுங்க. சீரம் தனி, ஒயிட் செல் தனி, ரெட் செல் தனி. நீங்கள் மாதிரி ரத்தத்தை கொடுத்தா ரத்தத்தை எடுத்து போய் எப்படி ஏற்றுறாங்களா நினச்சின்னு இருக்காதீங்க. சாத்தியம் கிடையாது. அப்போ அந்த பக்கம் மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. யார் வேணால் தானம் பண்ணலாம், ஆனால் எல்லாத்தையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. முதல்ல அது புரிஞ்சுங்க. ஊசி போந்து உதவாது இதெல்லாம் எடுத்து என்ன பண்ண முடியாது.
நெல் எப்படி மாதிரி நெல் தூவுவாங்க? விதையை எந்த மாதிரி விதையை தூவுவாங்க? வீரியமாக இருந்ததா? ஏன் அதுதான் பருவநிலைகள்லாம் தாண்டி வளரணும் அது. அதனால் விந்து தானம் பண்ணலாமான்னா பண்ணலாம், அவங்களும் வாங்கிப்பாங்க. ரத்தம் கொடுக்குறவங்க தானே ரத்தம் எடுத்துப்பாங்க. ஆனால் ராமலிங்கத்தை மட்டும் தான் திட்டி அனுப்பிச்சிட்டானுங்க, அண்டர் வெயிட்டில் இருக்கிற போலான்ட்டுக்கிறானு. உனக்கெல்லாம் எப்போ தோணுச்சு ரத்த தானம் பண்ணலான்னு? ம் ஏன் அவர் சைவம் சாப்பிட்டு ஒல்லியாக இருந்து ராமலிங்கன்னா நீங்கள் பண்ண வேற யாருன்னா நினச்சிக்க போறீங்க. என் ஃப்ரெண்டு வந்துருக்கிறாரு, உண்மையிலேயே இது வாழ்க்கையில் நடந்தது, அவருக்கு வலிச்சாலும் வலியில ஐயா இது மாதிரிலாம் சொல்கிறாருன்ட்டு. நான் எந்த ராமலிங்கத்தை சொன்னேன்னா அவர்கிட்டயே சொல்கிறேன், நீ உலகத்தில் நீ மட்டும்தான் ராமலிங்கமான்னு கேட்டுருவேன். அண்டர் வெயிட் இருக்கிற என்ன பண்ண முடியாது? ரத்த தானா பண்ண முடியாது, அதையும் எடுத்துருவாங்கிறான். தேவைப்பட்டுச்சுன்னா உறிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? சில பொண்டாட்டிங்க புருஷனை வேலை வாங்குறதே வேலையை வச்சுன்னு இருப்பாங்க. அதான் போய் வந்து சும்மா தானே பத்து நேரம் போய் என்ன பண்ணேன், ஏன்னா ஒரு வேலை சைட் பிஸ்னஸ் சொன்னேன் பண்ணு அப்படிங்கிறானுங்க. புருஷனுக்கு பொண்டாட்டி சொல்லி கொடுத்துங்கிறானுங்க, நீ சும்மா தானே இருக்கிற, நீ என்ன பண்ண, வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வா. கல்யாணம் பண்ணும்போது சம்பாதிக்கிற பொண்ணாக பார்த்து இப்படிலாம் பல விதம் இந்த உலகத்தில். விந்து தானம் பண்ணலாமா பண்ணக்கூடாதான் தானே கேட்டோம். ஏன் சார் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா, நான் பண்ணாது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு என்ன இல்லை, ரைட்ஸு இல்லை. தானம் பெறவங்களை பொறுத்து இருக்குது, எந்த மாதிரியான வேணும்னு விந்து எடுத்துட்டு டைப் ஆஃப் ஹியூமன் எத்தனை பேர் இருக்கிறாங்கலாம் பார்த்து அந்த மாதிரியெல்லாம் பேக் பண்ணிலாம் வச்சுன்னு இருப்பாங்க. ஃபோட்டோ காட்டுவாங்க, உனக்கு எந்த மாதிரியான குழந்தை வேணும்னு கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி டோனர்கிட்ட வச்சுருந்து என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்க. இப்போ விந்து தானம் பண்ணிட்டானா நீ தான் பண்ணணும்னு சொல்லாத வச்சுக்கிற ஃபெர்டிலிட்டி சென்டரும் இருக்குது, சொல்கிற ஃபெசிலிட்டி சென்டரும். ஃபெர்டிலிட்டி சென்டருக்கே போகாமல் விந்து தானம் பண்ணலாமான்னு ஒன்றா என்னை கேட்டால் பண்ணலான்னு சொல்லுவேன். ஃபெர்டிலிட்டி போடுறதை பற்றி எனக்கு என்ன பண்ண முடியாது, நான் பொறுப்பாளி கிடையாது. நீ போய் ஃபெர்டிலிட்டி சென்டர் போய் நில்லு, தானம் தானமானா பண்ணு, காசு கூட விற்றுட்டு வா, தப்பு கிடையாது. இப்போ ரத்தம்லாம் வந்து எடுக்கிறதுக்கு காசு கொடுக்குறதெல்லாம் கூட உண்டு. நீங்கள் ஒரு சில பேர் ரத்தத்தை வந்து வியாபாரமாக பண்ணுறவங்களும் உண்டு. பணம் இல்லை அப்படின்னும் போது ரத்தத்தை கொடுக்கலான்னும் போது, பணம் இல்லைன்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், விந்தோம். பணம் இல்லைன்ட்டு ஒருத்தர் சோம்பேறியா இருக்கிறான்னா அவன் விந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ மோசமானவங்க விந்து வானான்றுவாங்க. ஏன் இந்த சம்பாதிக்கே வக்கீலாத விந்து எடுத்து கொடுத்தா அந்த புள்ள என்ன ஆகும், சொர்ண கிட்டு போய் தானே சுற்றி நிற்கும். அதனால் என்ன பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. டைரெக்டாக கொடுத்த பற்றி எனக்கு தெரியாதுப்பா. அது வாங்குறவங்களும் கொடுக்குறவங்களுக்கும் பொறுத்துருது. ரைட்டாக ராங்கான்னு ஒன்று இல்லவே இல்லை, தேவையை பொறுத்து மாறுது. நீ தானம் பண்ணுற அப்படின்னு சொன்னால் தானமாக பண்ணாமல், அதாவது உரிமை கொண்டாடாமல் நீ தானம் பண்ணுவேன்னா பெரிய ஆள் தான். ஒருத்தருக்கு பிச்சை போட்டு சொன்னாவே அது அவங்க அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தான். ஒருத்தருக்கு பிச்சை போட்டுட்டு அதை சொன்னாவே என்ன பண்ணுற மாதிரி தான், அவமானப்படுத்துற மாதிரி தான். நீ அந்த அளவுக்கு கிரேட்னா என்ன பண்ணலாம், நீ எந்த விதத்துலையுமே பாண்டேஜ் இல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னா நீ டைரெக்டாகவே கூட என்ன பண்ணலாம், தானம் பண்ணலாம். வாங்குறவங்களை பொறுத்து இருக்குது.
அந்த தானத்தை நீ அந்த மாதிரியான ஆளா முதல்ல தானம் பண்ணுறதுக்கு உனக்கு முதல்ல தகுதி தான் கேட்குறேன் நான். சும்மா நான் தானம் விந்து தானம் பண்ணலாமான்னு யார் வேணால் கேட்கலாம். ஆனால் அதுக்கான தகுதியை வளர்த்துருக்கணும். புரியுதா? உன் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, உன்னுடைய ஆரோக்கியமான மனநிலை அல்லது உடல்நிலை, உன் குரோமோசோம்கள் மூலயமா ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் போக போகுது. அதெல்லாம் நீ வச்சுக்கிறியா, மெயின்டைன் பண்ணுறியான்னு பார்த்துக்கோ. இல்லைன்னா ஆகாதே தானம் பண்ணாது. ஆரோக்கியமான ரத்தத்தை என்ன பண்ண ஒருத்தருக்கு கொடு. அதே மாதிரி ஆரோக்கியமான மனிதர்களுக்கு கொடு. விந்து தானம் பண்ணாலும் கூட அது யாருக்கு கொடு? தேவையானவங்களுக்கு என்ன பண்ணு, விந்து தானம் பண்ணு. புள்ள பெற்றுன்னு வாழ வைக்க முடியாது உங்களுக்கு போய் கொடுத்து என்ன பண்ண போகிற? தப்பு. ஸோ விந்து தானம் பண்ணலாமான்றது உன் சொந்த பிரச்சனை தான். ஃபெர்டிலிட்டி சென்டர் போகிறது போகிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ப்ரைவேட்டாக கொடுக்கறத பற்றி எனக்கு அக்கறை இல்லை. கடவுள் அதில் தண்டனையும் மாட்டார். உதவியாக செய்கிற பட்சத்தில் எதுவுமே தப்பு இல்லை. உதவியாக செய்ய உதவுறியா உண்மையே? இதை வச்சு பின்னாடி எதுவும் பண்ண மாட்டியா? பிளாக்மெயில் பண்ண மாட்டியா? எந்த தான் உரிமை கொண்டாட மாட்டேன்னா தப்பு கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தானம் பண்ணால் உண்மையிலேயே என்ன பண்ணிடனா தானம் பண்ணிடணும். எந்த விதத்துலையும் போய் அங்கே உறவு பாராட்டுறது எந்துன்னு சொல்கிறதெல்லாம் செய்ய கூடாது. அந்த அளவுக்கு தகுதி தான் நீ என்ன பண்ண, தானம் பண்ணு. அதர்வைஸ் தானம் பண்ணுறதுக்கு அதை. ரெண்டாவது, நீ தானம் பண்ணுற அளவுக்கு உன்னை ஆரோக்கியமாகவும் வச்சுக்கோ. இப்போ நான் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு தானே? ஆமாம், நேற்று வர வாலண்டியன்ஸ் நேற்று தானே, முந்தா நேற்று அதில் ஒருத்தி போட்டிருந்தாயா வாலண்டியர்ஸ் மட்டும் போட்டா, டே மயிறு. புரியுதா? எனக்கு படிக்க தெரியல, அவங்க ஏது தெரியலையா? எனக்கு படிக்க தெரியலையா, அவங்களுக்கு ஏது தெரியலையா? டே மயிருன்னு ஏதத்துக்கு முன்னாடி வாலண்டியன்ஸ்னு போட்டாங்க. அப்புறமா டே, அப்புறமா மயிறு, மை உயிர், மயிரா மை உயிரா, மயிரா மை உயிராயா? அப்போ டேன்னா காதல் தினம் கொண்டாட்டத்துக்கு காதல் தினம் கொண்டாட்டம்டா மயிறு, ஆ மை உயிர். எப்படி மொழிபெயர்க்குது? இப்போ விந்து தானத்தை எப்படி மொழிபெயர்த்துக்கலாம்? நான் விந்து தானம் பண்ணுறேன்னு போர்டு எழுதி வச்சிருந்தேன்னா என்னை கூட செக்ஸ் பண்ண வரியான்னு கேட்குற மாதிரி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாமா இல்லையா? புரியுதா? வேற ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாமா இல்லையா? அதை நான் வந்து ஒரு டோனரு, செமன் டோனர்னு எழுதினேன்னா என்ன அர்த்தம்? காமி வரியன்னு எழுதுறதுக்கு பதில்னா எழுதிக்கலாம் இனிமே பற்றி நீங்கள். ஆமாம், ரோட்டில் போகிற பொம்பளைங்களெல்லாம் பார்த்து கூப்பிட்றதுக்கு பதில் ஆமாம் ஹார்லிக்ஸா மாதிரி விட நான் ரெடி, என்ன அப்படியோ சாப்பிடலாம், நீங்கள் ரெடியா? ஐ ஆம் த டோனர் அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம்? சமூகத்தில் அது ஒரு மாதிரியான ஒரு ஐடியா இல்லை. இது நான் உனக்கு உதவட்டுமா, நீ புருஷனோட சரியா இல்லை போலுக்குதே, இது ஒரு ஐடியாவா இல்லை ஏமாத்துறதுக்க? பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இப்போ வர என்ன சொல்லலாம்? சிவயோகி என்ன சொல்லிடுறாரு?
ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகாமல் பண்ணலான்னு. ஆனால் என்ன பண்ணுங்க, என் கதை என்னாச்சு இப்போ? ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஷேர் பண்ணிப்பாங்க. முதல்ல இதை அனுப்பிச்சு பார்த்து, முதல்ல ஐயாவோட வீடியோலாம் ஷேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதானுங்களே, இப்போ ஈஸி ஆகிடும். ஏன் பெண்களை கூட பெண்களுக்கு அனுப்பிச்சிப்பாங்க, இப்படி ஒருத்தங்கிறான், இப்படி ஒன்று பேசுகிறான், விந்து தானம் சரின்றான், ஃபெர்டிலிட்டி சென்டர் ஏன் போகிறீங்கன்றான். நம்ம என்ன பண்ணலாம்? ஃபெர்டிலிட்டி சென்டர் போகாமல் தானம் பெறத்துக்கு யாருன்னா இருக்கிறாங்களா, என்ன பண்ணிடலாம்? இந்த காதலிக்க நேரம் இல்லை பார்த்தேன் என் முந்தா நேற்று அதில் போய் தான் சொல்கிறான், கல்யாணம் பண்ணிக்கணும், ஆம்பளை வேணும், ஆம்பளை வந்தால் புள்ள பெருப்போம், ஆம்பளை ஸ்கிப் பண்ணிட்டா புள்ள தானே, ஸ்ட்ரெயிட்டாக புள்ளை பெற்றுக்கலான்ட்டாங்க. இந்த பொம்பளைங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டாங்கன்னு வச்சு நம்ம நிலமை என்ன? ஆமாம், நாங்கள் தானம் பண்ணுறோம், தவம் பண்ணிக்கணும், தானம் பண்ணுறோம், விந்து தானம் பண்ணுறோம், யாருன்னா ஹெல்ப் பண்ணுறோம், யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடாது. ஆண்களே உஷாராக இருங்க, ஆண்களாக இருங்க, கொஞ்சம் என்ன பண்ணுங்க ஆரோக்கியமா. நம்ம என்னம்னா நீ என்ன சொல்றது, லாஸ்ட்ல ஆல்மா நான் ஆண்களுக்காக கண்ணீர் விட்டாகணும் போலுது. ஆல்மா பெண்கள் கிட்ட போய் கெஞ்சணும், அம்மா தாய் நீ வெறும் பெண்கள் சென்டருக்கு போயினா எங்கள் நிலமை என்ன ஆகுது? விட்டாலும் விட்டுருவானுங்க, நமக்கு தெரியல. நிறைய பேர் நிறைய மாதிரி இருக்கிறானுங்க, ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. எனக்கு புரியாது, எனக்கு தெரியாது. வாழ்க்கையில் பலர் பல விதமாக இருக்கிறாங்க. எப்படியோ நீங்கள் தானம் பண்ணுறதுக்கு தகுதியானவரான்னு பார்த்துக்கோங்க, நல்லது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.